வாங்க வாங்க, இன்றைக்கி முதல் முறையாக நான் சோப்பு செய்கிறேங்க. என் தம்பி ஒய்ஃப் கிட்டேருந்து கற்றுக்கிட்டு வந்தேன். தேவையான பொருள் விட்டமின் இ டேப்லெட், அதுக்கப்புறம் வந்து அலோவேரா, உருளைக்கிழங்கு, சோப் பேஸ். இந்த மாதிரி துண்டுகள் பேக்கெட்டில் வைக்குங்க. அதை வாங்கி நம்ம கட் பண்ணணும். அதுக்கப்புறம் பச்சரிசி மாவு, தேங்காய் எண்ணெய், நமக்கு என்ன வாசனை வேணுமோ. நான் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருக்கேங்க. பாருங்கள், என்னென்ன வடிவில் எப்படி எப்படின்னு வேணுமோ நம்ம செஞ்சுக்கலாங்க, நம்ம இஷ்டம்தான். செய்முறை வந்து நம்ம எப்படி செய்யணும்னா, ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு வாங்கிட்டு தோலை நீக்கிட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்ன துண்டாக போட்டு மிக்சியில் அரைச்சிட வேண்டியதுதாங்க. அரைச்சி ஜூஸ் எடுத்துடணும். அப்படியே அலோவேரா துண்டுகள் நல்லா ஒரு தோலை நீக்கிட்டு ஒரு 15 தடவை வாஷ் பண்ணணுங்க. ஏன்னா அது வந்து அரிப்புத்தன்மை இருக்கும், சரியாக வாஷ் பண்ணலாம். அதையும் மிக்சியில் அரைச்சி ரெண்டு ஜூஸையுமே எடுத்து ஒன்றோட ஒன்று கலந்துடணுங்க. நல்லா ஃபில்ட்ரு பண்ணி நம்ம ரெண்டு ஜூஸுமே நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் பச்சரிசி மாவு 3 ஸ்பூனுங்க போட்டு அது நல்லா கலந்துடணும். ஒன்றோட ஒன்று நல்லா இது சேர்ந்தாப்புல இருக்கணும். அதுக்கப்புறமா வந்து 3 ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய், அப்படியே விட்டமின் D3 டேப்லெட்டும் 2 வந்து நம்ம யூஸ் பண்ணால் ஒரு 10 சோப்புக்கு. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக அப்படியே வைக்கக்கூடாது. ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி மேலே ஒரு பேஷன் வச்சு அதுக்கப்புறம் சோப்பு துண்டுகள் நறுக்கி வச்சுருந்த சோப்பு
துண்டுகளை போட்டுட்டு அப்படியே கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த அலோவேரா ஜூஸ், உருளைக்கிழங்கு ஜூஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்ததை ஊற்றி அப்படியே கிளறி விடணும். வாசனைக்கு மல்லிப்பூ எசன்ஸு நம்ம தேவையான அளவு ஊற்றணுங்க. நமக்கு எவ்வளோ வாசனை தேவையோ அந்த அளவுக்கு. அதுக்கப்புறம் நல்லா கொதிக்க வைக்கணும். ஏன்னா அப்போ தான் நீண்ட நாள் கெடாமல் இருக்கும். கொதி வந்ததுக்கப்புறமா இறக்கிட்டு நம்ம அந்த மோல்டு வாங்கி வச்சுருக்கீங்களா, ஆன்லைனில் தான் வாங்கி வச்சுருந்தேன் நான். அப்படி மோல்டு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கண்ணாடி பவுல், டிஸ்போசல் கப்பு எதுலனாலும் நம்ம ஊற்றி வைக்கலாம். தேங்காய் எண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஊற்றணுங்க. தேங்காய் எண்ணெய் எதுக்காக தடவுறோம்னா நமக்கு எடுக்கும்போது ஈஸியாக வர்றதுக்காக தேங்காய் எண்ணெய் தடவிட்டு நம்ம ஊற்றுறோம். ஒரு நாள் காய வச்சு எடுத்து வச்சாலே போதுங்க, நீண்ட நாள் கெடாமல் இருக்கும். நமக்கு வந்து உடம்புல அரிப்புத்தன்மை இருந்தால் இது அலர்ஜியை போக்குறதுக்கு இந்த உருளைக்கிழங்கும் நான் அலோவேராவும் சேர்த்துருக்கேங்க. நமக்கு யார் யாருக்கு என்ன மாதிரி வடிவில் வேணும், என்ன வாசனையில் வேணும்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கலாம். கேரட்லேயே பீட்ரூட், பப்பாளி, துளசி, வேப்பிலை, இது மாதிரி எந்த இதில் வேணால் நம்ம சோப்பு செஞ்சுக்கலாம். இப்போ நான் முதல் முறையாக உருளைக்கிழங்கும் அலோவேராவும் வச்சு செஞ்சுருக்கேங்க. ஏன்னா ஒரு வருஷம் முன்னாடி எனக்கு இச்சிங் இருந்தது. அதுக்கப்புறமா என் தம்பி ஒய்ஃப் இந்த சோப்பு செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நல்லாயிடுச்சு எனக்கு. அதனால் இந்த தடவை நானே போய் கற்றுக்கிட்டு வந்துட்டேங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி. ஒரு வருஷமாக அவங்க கொடுத்த சோப்பு தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க இப்போ வரைக்கும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. எனக்கு இருந்தாலும் நம்ம எப்போ தேவையோ நம்ம வீட்டில் செய்யலாமே அப்படின்றதுக்காக நான் கற்றுக்கிட்டு வந்திருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.